அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் டாலர் செஞ்சுரி பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ டாலர் செஞ்சுரி சொல்ல வார்த்தைகளே இல்லை. நமக்கு வந்து டெய்லி ஆட்டோமேட்டிக்காக வருமானம் வந்து சென்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. டெய்லி வரக்கூடிய வருமானம்னா பெஸ்ட்டாக தாங்க இருக்கும் இல்லையா? இப்போ இன்றைக்கும் வந்து விட்ரா வந்திருக்கு. போன விட்ரா நான் போடல, 11வது விட்ரா வந்து நான் போடல. இன்றைக்கி வந்து 12வது விட்ரா வந்திருக்கு. ஸோ ரெண்டு வீடியோ சேர்த்து நான் போடுறேன், ரெண்டு விட்ரா ப்ரூஃபும் நான் சேர்த்து போடுறேன், ஓகேங்களா? டெய்லி ஒரு 1500 ரூவா இந்த இதுலேருந்து வந்துட்டுருக்கு. டீம் மேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எல்லாமே சம்பாதிக்கலாம். ஒரு ஐடி போடுங்க, 1000 ரூபா செலவு பண்ணி ஒரு ஐடி போடுங்க. உங்களுக்கு கீழே அந்த ஐடி கீழே போய்ட்டு நீங்கள் ஒரு நல்ல ஐடியா வந்து போட்டுக்கோங்க, சரியா? நான் வந்து பெஸ்ட் ஐடியா கொடுக்குறேன். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஐடிக்கு உண்டான இன்கம்லாம் வந்துட்டுருக்கும். எனக்கு வேணாங்க, எனக்கு வந்து எனக்கு ஒரு ஐடிக்கு போதும். எனக்கு வந்து 1000 ரூபா ஐடி போடுங்க போதும் எனக்கு கீழே, ஓகேங்களா? உங்களுக்கு கீழே போய் 10,000 ஐடியோ இல்லை 5000 ஐடி கூட போட்டுக்கோங்க. எந்த லீடரும் இந்த மாதிரி சொல்ல மாட்டான், நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து மக்கள் சம்பாதிக்கணும், அது மூலிமா எனக்கு கொஞ்சம் வருமானம் கிடைச்சா போதும், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ நான் வந்து எப்படி வேணால் டீம் கொடுத்து நான் சம்பாதிச்சிடுவேன். ஸோ டீம் கொடுக்காத ஆட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ரூபா ஐடி போட்டு அது கீழே போயிட்டு நீங்கள் உங்களுக்கு ஐடி போட்டுக்கோங்க, உங்களுக்கு நல்ல இன்கம் கிடைக்கும், சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க வாய்ப்பை. நம்ம சொல்லித்தர வேண்டிய நம்ம கடமை, சொல்லி தந்துட்டுருக்கோம். ஸோ லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கோம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில். STEP 1, STEP 2, STEP 3 போட்டிருப்போம். எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாமே Registration பண்ணிக்கலாம், சரிங்களா? Registration பண்ணிட்டு உள்ளே போங்க. லாகின் பண்ணாவே இங்கே பாருங்கள், இந்த டாலர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கெல்லாம் பிளான் டீட்டெயில் இருக்கும், பிஸ்னஸ் பிளான் டீட்டெயிலாம் இங்கே இருக்கும், சரிங்களா? இங்கே போயிட்டு எல்லாமே வந்து நீங்கள் பார்க்கலாங்க, என்னென்ன பிஸ்னஸ் பிளான் சொல்லி பார்க்கலாம். எல்லா வீடியோலும் நான் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், மொத்தம் 10 பேக்கேஜ் இருக்குது, ஓகேவா? 10 பேக்கேஜில் எந்த பேக்கேஜ் வேணால் போடுங்க. எனக்கு கீழே 1000 ரூபா போடுங்க. உங்களுக்கு அந்த 1000 ரூபா கீழே இன்னொரு ஐடி போடுங்க. எத்தனை ஐடி வேணால் போடலாம். இந்த கம்பெனியில் 10 ஐடி போடணுமா, ஒரே அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் ஜிமெயில் ஐடி மட்டும் தான் மாறி மாறி கொடுக்க வேண்டியதாக இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றெல்லாம் மொபைல் நம்பர் ஒரே கொடுத்துக்கலாம், அக்கௌண்ட் நம்பர் ஒரே கூட கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த கம்பெனியில் இந்த அமௌண்ட் சம்பாதிச்சிட்டா அப்படின்னா ரீடாப் அப் பண்ணும். இப்போ எக்ஸாம்பிள் 10,000 பிளானில் வரீங்க அப்படின்னா 25,000 ரூபா சம்பாதிப்பீங்க, ஓகேவா? எல்லாம் பிடிச்சது போக இது டபுளாக வரும். டபுளாக வந்துச்சுன்னா நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணணும், ரீடாப் அப் பண்ணணும். உங்களோட இதை எடுத்துக்கிட்டு கம்பெனி கொடுத்ததை மறுபடியும் ரீடாப் அப் பண்ணணும். ரீடாப் அப் பண்ணணும், மறுபடியும் வந்து டபுளாக கிடைக்கும். இந்த அமௌண்ட் வந்தால் மறுபடியும் ரீடாப் அப் பண்ணணும். ஸோ அப்படி ஒவ்வொரு ப்ராஃபிட்டாக உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ நல்லா டீம் மேக் பண்ணக்கூடிய ஆட்கள் ஒரு நாளைக்கு கூட நீங்கள் 25,000 ரூபா சம்பாதிக்கலாம். ஒரு நாளைக்கு 25,000 சம்பாதிச்சா கூட நீங்கள் வந்து ரீடாப் அப் வந்து பண்ணணும். இந்த கான்செப்டே அப்படி தான். இந்த டேஸ் கணக்கு கிடையாது. இந்த டேஸ் கணக்கு போட்டிருப்பாங்க. எந்த வித ரெஃபரும் பண்ணலை அப்படின்னா நீங்கள் 25 120 டேஸ்க்கு வந்து உங்களுக்கு வரும் இந்த அமௌண்ட் போட்டிருப்பாங்க. நீங்கள் முன்னாடியே நாளைக்கே நீங்கள் இந்த அமௌண்ட்டை சம்பாதிச்சிட்டினா கூட நீங்கள் வந்து ரீடாப் அப் பண்ணணும், ஓகேவா? அந்த மாதிரி கான்செப்ட்டு. இது வந்து ரொம்ப லாங் டைம் ரெண்டு என்ன இந்த இப்படி பண்ண முடியுமா, ஓகேங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. நாங்களாம் பயன்படுத்திக்கிட்டோம், நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. எந்த வித டாஸ்க்கும் கிடையாது, No task no work, ஓகேவா? ஐடி ஆக்டிவேட் பண்ணால் போதும், இன்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இருக்கும். அது விட்ரா ஆட்டோமேட்டிக்காக வருது. அதுதான் ஸ்பெஷலே இந்த கம்பெனியில். அப்போ ஆட்டோ பே அவுட் போட்டிருப்பாங்க.
இங்கே இந்த இடத்துல பாருங்கள், ஆட்டோ மினிமம் 300 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாலெட்டில் இன்றைக்கி பார்க்குறோங்க 300 ரூபா, நாளைக்கு வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்து வந்துடும் ஈவினிங்குள்ளே. சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து விட்ரா வந்திருக்கு, நம்ம டீம் மெம்பர்ஸும் போட்டிருக்காங்க. ஆட்டோ விட்ராவல் கம்பெனியை பார்த்து நமக்கு விட்ராவல் பண்ணி விட்றாங்க. நமக்கு விட்ரா பண்ணக்கூடிய ஆப்ஷனும் தரல நமக்கு. எப்படிப்பட்ட கம்பெனி பாருங்க. இவங்களோட இது வந்து வித்தியாசமாக இருக்குது. ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. ஸோ மக்களை அட்ராக்ட் பண்ண மாதிரி ஒரு மாதிரி பண்ணுறாங்க. நல்லாவே இருக்குது. ஓகே, நல்ல விஷயம் பண்ணுறாங்க. எந்த வித வேலையும் இல்லை, ஐடி ஆக்டிவேட் பண்ணால் போதும், நமக்கு வந்து வருமானம் வந்துட்டுருக்கு. ஓகேவா? எப்படிங்க வருது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க நிறைய பேர். எப்படி வருதுன்னா, கம்பெனியில் நம்ம கேட்டோம், இ காமர்ஸ் சைட்லாம் கொண்டு வர போகிறாங்க. இப்போதைக்கு ஒரு 3 மாதத்துக்கு நமக்கு இந்த ஜூன் மந்த் வரைக்கும், ஜூன் 30 வரைக்கும் இந்த பிளான் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பிளான்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆக போகுது. என்ன சேஞ்ச் ஆக போகுது? சேம் அதே கான்செப்ட் தான். இந்த இன்கம்லாம் வந்து இந்த பேக்கேஜ்லாம் அட்ஜஸ்ட் ஆக போகுது, இன்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போகுதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அதை வந்து முன்கூட்டியே சொல்லிட்டாங்க. நாங்களும் வந்து எல்லா வீடியோலும் சொல்லியிருக்கோம், இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லிடுறோம். சரிங்களா? ஜூன் 30 வரைக்கும் இந்த பிளான் தான். ஜூன் 30க்கு ஜூலை 1லேருந்து பிளான் கொஞ்சம் மாறும். ஓகேவா? அப்போ என்ன பிளான் மாறும்? ப்ளஸ் சேம் இதே சிஸ்டம் தான், ஆனால் வந்து பேக்கேஜ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இன்கம்லாம் பாதி பாதி கம்மியாகும்னு சொல்லியிருந்தாங்க. 10 லெவலுக்கு 10 ரெஃபரல் வந்து கொடுக்கணும். ரெஃபரல், அதாவது ரெஃபர் பண்ண தேவையில்லை, லெவல் இன்கம் மட்டும் எடுக்கணும் அப்படின்னா ரெஃபரல் கொடுக்கணும். அந்த மாதிரி செட் பண்ண போகிறாங்க. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ வாங்க நம்ம வாலெட்டில் பார்த்துருவோம். நம்ம வாலெட்டை பார்த்துட்டு விட்ரா ப்ரூஃப் பார்க்கலாம். ஸோ என்னோடய வாலெட்டை காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி என்னோடய வாலெட்டில் 2053 ரூபா ஷோ ஆகுது. இந்த அமௌண்ட்டு 10% பிடிச்சது போக நாளைக்கு எனக்கு கிரெடிட் ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து இங்கே பாருங்கள், எல்லாமே ஹிஸ்ட்ரி இங்கே காட்டுது. இன்றைக்கி வந்து பாருங்க, 10ஆம் தேதியா இந்த கட் ஆஃப் எனக்கு வந்து 2044 ரூபா வந்து கட் ஆஃப் பண்ணாங்க. ஸோ இந்த கட் ஆஃப் பண்ணது வந்து பிடிச்சது போக எனக்கு வந்து அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகிருக்கு. அது எவ்வளோ ரிசீவ் ஆகிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம விட்ரா ப்ரூஃப் இதாங்க. 9ஆம் தேதி வந்த விட்ரா ப்ரூஃப். நேற்று 9ஆம் தேதி பாருங்கள், டாலர் செஞ்சுலேருந்து பேமெண்ட் வந்து வந்திருக்கு. டாலர் செஞ்சுரி நேம் போட்டு வரும். ரெண்டு வழியாக பேமெண்ட் அனுப்புகிறாங்க. ஒன்று வந்து எம்டி அவரோட அக்கௌண்ட்லேருந்து வரும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி நேம் போட்டே வந்து வரும். ஓகேவா? ஸோ கம்பெனி நேம் போட்டு வந்து பாருங்க, டாலர் செஞ்சுரி. ஓகேவா? 9ஆம் தேதி நேற்று 1780 ரூபா வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்த பேமெண்ட், இன்றைக்கி 10ஆம் தேதி வந்திருக்கு. ஓகேவா? 1840. இது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியோட எம்டி பேர் வந்து ரைஜு. ஓகேங்களா? அவரோட நேமில் வந்து வந்திருக்கு. 13வது பேமெண்ட்டு. மொத்தம் 13 பேமெண்ட் நான் எடுத்திருக்கேங்க டாலர் செஞ்சுரியில். ஃபென்டாஸ்டிக்காக எந்த வித ஒர்க்கும் இல்லை, எந்த வித டென்ஷனும் இல்லை. நம்ம ஐடி போட்டால் நமக்கு வந்து வருமானம் வந்துகிட்டே இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்ட்டு. எதிர்காலத்தில் இ காமர்ஸ் கொண்டு விட போகிறாங்க. ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு கம்பெனி எம்டி. அதுலேருந்து கொஞ்சம் வருமானம் தான் கொடுத்துட்ருக்காரு. இது நல்ல கான்செப்ட். அதாவது ஒரு யானைக்கு நம்ம ஏர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீடாப் பண்ணுற ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஜூன் 30 வரைக்கும் தான். இந்த மாதிரி ஜூலை 1லேருந்து பிளான் மாறப்போகுது. அதை சொல்லி தான் முன்கூட்டியே.
பயன்படுத்திக்கோங்க. எல்லாமே வந்து இந்த 3 மாதத்தை பயன்படுத்திக்கோங்க. செம்மையாக சம்பாதிக்கலாம். ஒரு நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபாய்க்கு மேலே எனக்கு வந்துட்டுருக்கு டாலர் சுவிட்ச்லேருந்து. இதே மாதிரி எல்லாருமே சம்பாதிக்கலாம். என்னால் முடியாது, இல்லை மற்றவங்களால முடியாதாங்க. எல்லா வேலையும் முடியுங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா முடியும். நினைக்கல என்னால் முடியாதுன்னு நினச்சிங்கன்னா முடியாது தான். சரியா? நம்ம மனசுக்குள்ளே எதையுமே நம்ம சாதிக்க முடியும். அதற்குண்டான முயற்சிகளை பண்ணால் கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே சாதிக்கலாம். சரிங்களா? ஓகேங்க, நம்ம விட்ரா ப்ரூஃப் பற்றி தான் பார்க்க வந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் உடனடியாக ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ண பாருங்கள். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.